வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். வாங்க, இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான பதிவு. நல்லது நல்லவர்களை தான் தேடி வரும் அப்படின்ற மாதிரி நல்ல எதிர்காலத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களை தேடி தான் இந்த நல்ல விஷயங்கள் வருது. அப்போ நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், நல்ல தகவல்களை கேளுங்க. இறைவனுடைய அருளால் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். எல்லா நல்ல யோகங்களையும் பெற்று கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை சுபயோகமாக வாழுங்க. இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். கந்திருஷ்டி சாம்பிராணி நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா, கந்திருஷ்டி சாம்பிராணி இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சி முக்கியமான மூலிகைகள், சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு தான் நம்ம இதை வந்து நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா எந்த விதமான கெமிக்கலும் இல்லை, 100% நேச்சுரலு. அதனால் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற ஐடியா இருந்ததுன்னா ஐயா, தற்போதைய சூழ்நிலை நேர பற்றாக்குறை அதிகமாயிருச்சு. ஆல்ரெடி புக் பண்ணவங்களுக்கு டைம் இல்லை. இப்போ நம்ம அந்த நேர பற்றாக்குறை அதிகமானனால ஷெட்யூல் பார்த்திங்கன்னா, டைம் ஷெட்யூல் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இன்னும் 2 மாதத்துக்கு மேலே ஆயிருங்கய்யா. தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. நேர பற்றாக்குறை இருக்குது. ஒரு ஜாதகம் அனுப்புனா அதற்கான கரெக்டான கணிப்புகளை டைம் ஒதுக்கி நம்ம சொன்னால் தான் அது பலனளிக்கும். அதுக்காக நேரத்தை நம்ம கரெக்டாக ஒதுக்கி தான் ஆகணும். இப்போதைய காலகட்டம் நேர பற்றாக்குறை இருக்குது. அதனால் சாம்பிராணி, கந்திருஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கும்பராசிக்காரங்க அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ராகு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். கும்பராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி நம்ம போன பதிவிலே தெளிவாக பார்த்தோம். கமெண்டில் எவ்வளோ விஷயங்கள் நான் கருத்துக்களை பார்த்தேன். 100% நீங்கள் சொன்னது கரெக்டாக இருந்ததுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போட்டிருந்தீங்க. ஏன்னா அதில் கும்பராசிக்காரங்க பட்ட கஷ்டங்களை நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். எப்பேற்பட்ட சோதனைகளையும் வேதனைகளையும் அவங்க தாண்டி வந்திருக்காங்கன்றத டோட்டலாக கிளியராக நான் ஒவ்வொரு பாயிண்ட்டும் நான் சொன்னேன். அதை கேட்டவங்க எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. ஆமாங்க, நீங்கள் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் என் லைஃப்பில் தற்பொழுதும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. அதற்கான சில வழிமுறைகளும் நம்ம சொன்னோம். அதுவும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. லைக் பண்ணியிருந்தீங்க, ஷேர் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சியால் உங்களுடைய காரியங்களில் பார்த்தீங்கன்னா கூடுதல் அக்கறையை நீங்கள் காட்டக்கூடிய காலம் இது. சந்தேகத்துக்கு இடமான விஷயங்களை 1க்கு 2 முறை நீங்கள் பரிசீலனை பண்ணுறது ரொம்ப நல்லது. முக்கியமாக செய்தொழிலை விரிவுபடுத்த நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவு முதலீடு செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும். உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. வெளியில் பேசும்போது வார்த்தைகளை அளந்து தான் பேசணும். ஏன்னா கடந்த காலகட்டம் நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்த்த இன்னல்கள், துன்பங்கள், இதில் வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் நிறைய பங்கு வகிக்குது. அது ஏன் சொல்கிறேன்னு கும்பராசிக்காரங்களுக்கு தெரியும். வார்த்தைகள் பயன்படுத்துறதுனால ஏற்பட்ட விளைவுகள், சோகங்கள், கஷ்டங்கள், சண்டை, பிரச்சனை, வாக்குவாதம், மனசுதாபம், உறவுகளுக்கிடையே விரிசல், இதை எல்லாருமே கும்பராசிக்காரங்க பார்த்து தான் இப்போ பெரும்பாலும் தனிமையை தேடக்கூடிய நபராக மாறிட்டாங்க. அதுவும் கடந்த சில வருடங்கள் சனி பகவானுடைய தாக்கத்தில் வாழ்க்கை பாடத்தை மிக சிறப்பாக பார்த்துட்டீங்க. என்னென்ன பண்ணணும், இதுக்கு மேலே என்னென்ன நம்ம இனிமேல் செய்யக்கூடாது, ஏன் இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க வருத்தப்படக்கூடிய சில சூழ்நிலைகளும் ஏற்பட்டிருக்கும். இனி அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய காலம். நான் போன பதிவுலேயே நான் தெளிவாக சொன்னேன், ஐயா கும்பராசிக்காரங்களுக்கு எதிரியே மன அழுத்தம் தான் தற்பொழுது. இப்போ நீங்கள் அதுலேருந்து மீண்டு எழுந்து வரக்கூடிய காலமாக இது இருக்குது. அதை நீங்கள் முதல்ல ஏற்றுக்கணும். அதை நீங்கள் முதல்ல ஆமாம் நான் மீண்டும் எழுந்து வரப்போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆழமாக உங்களுடைய மனதில் பதிய வைக்கணும். வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களாக இருந்தால் கும்பராசிக்காரங்க நீங்கள் எவ்வளவுதான் முயன்றாலும் உங்களுடைய முயற்சிகளில் தற்பொழுது சில தடங்களை பார்த்துட்டு இருக்கீங்க, தாமதங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. இது உங்களுக்கு மனதளவில் டிப்ரெஷனை ஏற்படுத்தி இருக்குது. உண்மையா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கும்பராசி நண்பர்களே. உயர் அதிகாரிகள் உங்கள் மேலே கோவப்பட்டிருப்பாங்க, உங்களை திட்டியிருப்பாங்க. சில நேரங்களில் உங்களுக்கு இந்த வேலையில் திருப்தி இல்லாமல் ஆயிருக்கும், வேறு வேலைக்கு போயிடலாமான்ற எண்ணம்லாம் உருவாயிருக்கும். மனிதர்களாலும் சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் அருகில் இருப்பவர்கள், சொந்த பந்தங்கள், இவங்க மூலமாகவும் மனவேதனைகளை, மன கஷ்டங்களை கடந்த சில வருடங்களாக பார்த்துட்டீங்க. இதெல்லாம் நான் போன பதிவிலே தெளிவாக சொல்லியிருந்தேன். ஆகவே வரக்கூடிய காலகட்டம் இந்த குடும்பத்தில் உள்ள சிறு சிறு சச்சரவுகளை, வாக்குவாதங்களை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வளர விடாதீங்க. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு சண்டை, ஒரு வாக்குவாதம் வருதுன்னா தயவு செஞ்சு கும்பராசிக்காரங்க அதை வளர விடாமல் பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்களும் இந்த நேரத்தில், ஏன்னா நீங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கோவப்படுவீங்க தான். நீங்கள் எவ்வளவு தான் கட்டுப்படுத்தினாலும் பேச்சை கட்டுப்படுத்துறது இந்த வாட்டி ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதையும் தாண்டி இப்போ நீங்கள் உங்கள் கண்ட்ரோலை இழந்து பேச ஆரம்பிச்சிங்கன்னா பயங்கரமாக வாக்குவாதங்கள் போகும், வீட்டில் சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு அமைதியை கடைபிடிங்க. வியாபாரிகளாக இருந்தால் எதிர்பார்த்த லாபம் பார்க்காம கடந்த சில வருடங்களாக நீங்கள் பட்ட வேதனைகள் என்னன்றது நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. இனி அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் என்னன்னா, நீங்கள் உங்களுடைய வியாபார ரீதியான முன்னேற்றத்திற்கான சிறந்த திட்டங்களை தயார் பண்ணணும். அதுவும் அதிக முதலீடுகள் இல்லாத, குறைந்த முதலீட்டில் அதிகம் லாபம் தரக்கூடிய விஷயங்கள்ல தான் நீங்கள் முயற்சிகளை எடுக்கணும். அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும்.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் முயற்சி செய்தால் புதிய வாய்ப்புகளை பெறலாம். மாணவர்கள் கும்பராசியில் படிக்க இருக்கக்கூடிய மாணவர்கள், படிக்கிற மாணவர்கள் ஏன் தயவு செஞ்சு கவனத்தை படிப்பில் காட்டுங்க. குழந்தை செல்வங்களே, படிப்பில் கவனத்தை காட்டுங்கள். இந்த நேரம் கவனச்சிதறல் ஏற்படும். என்டர்டைன்மெண்ட்டுக்கு அதிக நேரம் கொடுக்கணும்னு தோணும். வெளியில் போகணும் வரணும், அந்த மொபைல் எடுத்து அதிகமாக நோண்டுவீங்க. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. இந்த காலகட்டம் இதெல்லாம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண்ணை வாங்க விடாமல் தடுக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் நீங்கள் இதுக்கு இடம் விடாதீங்க. எது மைனஸ்ன்னு வருதோ அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை நடக்க விடாமல் பார்க்குறத புத்திசாலித்தனம். போன பதிவுலையும் நம்ம சொல்லியிருந்தோம், கும்பராசிக்காரர்களுக்கு இந்த உறவுகள் ரீதியாக ஏற்பட்ட மனக்கசப்புகள் பல வருடங்களாக, அதை கடந்த சில வருடம் முக்கியமாக அந்த சனி பகவான் தாக்கத்தில் நீங்கள் கடந்த சில வருடங்களில் எல்லாருடைய உண்மையான முகத்தையும் பார்த்துட்டீங்க, அனுபவ பாடத்தையும் பார்த்துட்டீங்க. இனி அதையெல்லாம் நீங்கள் ஒரு முதலீடாக மைண்டில் வச்சுக்கிட்டு நடைமுறைப்படுத்தக்கூடிய காலகட்டம். கும்பராசியில் பிறந்த பெண்கள் யார் விஷயத்திலையும் தலையிடாதீங்க. ஆல்ரெடி நீங்கள் நல்லது சொல்கிறேன் நல்லது பண்ணுறேன்னு போய் இந்த சனி பகவான் தாக்கத்தில் அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை பேசி அது எப்படியெல்லாம் மாறுச்சு, எப்படியெல்லாம் உங்களுக்கு கெட்ட பேரை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்றது கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு தெளிவாக தெரியும். உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்த நபர்கள் கூட உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறி இருப்பாங்க. உங்களை பற்றி புரளி பேசுகிறது, உங்களை முன்னாடி போகட்டு பின்னாடி பேசுகிறது, சண்டைகளையும் பிரச்சனையும் வளர்க்குறது, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னே புரிஞ்சுக்காம உங்கள் மேலே கோவப்படுறது, கத்துறது, உங்களை கெட்டவங்களாக போர்ட்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி உங்களை பற்றி மற்ற தேவையில்லாத விஷயங்களை மற்றவங்கள்ட்ட பேசி உங்கள் மேலே வெறுப்புகளை, மற்றவர்களிடம் வெறுப்புகளை உருவாக்குவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க கும்பராசியில் பிறந்த பெண்கள். நீங்கள் அம்மா பொறுமை அமைதி தான் தேவை. நீங்கள் இந்த வாட்டி ரியாக்ஷன் நீங்கள் வேகமாக கொடுத்தீங்க அப்படின்னா, கோவப்பட்டீங்க, பதில் பேச்சு பேசுனீங்க அப்படின்னா அது இன்னும் வளரும். முடிஞ்ச அளவுக்கு துஷ்டனை கண்டால் தூர விலகுன்றது தான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம். நட்சத்திர பலன்கள்னு எடுத்துட்டோம்னா அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த பெயர்ச்சியால் தொழில் வியாபாரம் ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கும். ஒரு பக்கம் ஏறும், ஒரு பக்கம் இறங்கும். ஒரு லாபம் வந்தாலும் அதற்கான செலவுகளை தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். பெரும்பாலும் தற்பொழுது கும்பராசிக்காரங்க கடந்த சில காலகட்டமாகவே சம்பாதிப்பீங்க, கைக்கு பணம் வரும். ஆனால் இந்த பக்கம் வந்தாலும் இந்த பக்கம் அதுக்கு முன்னாடியே செலவுகள் தயாராக நின்றுட்டு இருந்திருக்கும். வீட்டில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏதாவது ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இடம் பெயர்ந்து இடம் வேலைக்கு போயிருப்பீங்க. ஆனால் போன இடத்துலையும் நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. அந்த வேலை திருப்தியை கொடுக்காம இருந்திருக்கும். எப்படா நம்ம ஊருக்கு போகலான்ற மைண்ட் செட்டும் வந்திருக்கும். சரிங்களா? வீட்டில் உங்களுக்கான கருத்துக்களை நீங்கள் சொல்லும்போது அதற்கு எதிர்கருத்துக்களும் வீட்டிலேருந்து வந்திருக்கும். நீங்கள் வாழக்கூடிய வீட்டிலே உங்களுக்கு எதிர்கருத்துக்கள் பெரும்பாலும் வந்திருக்கும். சரிங்களா?
அதனால் கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் வரக்கூடிய இந்த காலகட்டம் இது போன்ற சூழ்நிலையிலும் நல்லதை அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவைங்க. குலதெய்வ வழிபாடு நிச்சயம் தேவை. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் பாருங்கள், சின்னதாக ஒரு மரப்பலகை மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு மரப்பலகை வச்சு குலதெய்வத்திற்குன்னே ஒரு சொம்பு இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்திர கடைகளில் கேட்டிங்கன்னா தெரியும், குலதெய்வத்திற்குன்னே ஒரு சொம்பு இருக்கும். அதில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் வாசனை மலர்கள் போட்டு வீட்டு பூஜை அறையில் வச்சு குலதெய்வமாக பாவித்து வழிபடுங்க. சரிங்களா? செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அந்த தண்ணீரையும் மலரையும் மாற்றி விடணும். இந்த ஒரு வழிமுறை கும்பராசிக்காரர்கள் ஃபாலோ பண்ணும்போது வீட்டில் குலதெய்வத்தினுடைய சக்தி அதிகரிக்கும், அருளும் அதிகரிக்கும். ஒரு குடும்பத்துக்கு குலதெய்வம்தான் அனைத்து விதமான நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம் குலதெய்வம். குலதெய்வத்தின் அருள் முக்கியமாக தேவை. அதுவும் கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் எடுத்த முயற்சிகள், அதில் ஏற்பட்ட தோல்விகள், சோதனைகள் இவை அனைத்தும் எப்படா முடியும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போது இந்த காலகட்டம் உங்களுடைய கடின உழைப்பும் இருக்கணும், இறைவனுடைய அருளும் இருக்கணும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிறு மனக்குழப்பங்கள் உங்களை நிம்மதி இல்லாமல் படுத்திட்டு இருக்கு. அதாவது இரவு தூக்கமின்மை அப்படின்றதெல்லாம் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில். அதே போல் தொழில் சார்ந்து திட்டமிடுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி அதே தொழிலில் ஆலோசனை பெற்ற நபர்களிடம் நீங்கள் சில நல்ல விஷயங்களை ஐடியாவை கேட்டுக்கிறது நல்லது. சரிங்களா? தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா இந்த பயிற்சியில் சிறு சிறு தடைகளுக்கு பிறகு வெற்றி நிச்சயம் இருக்குது. பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் தடைகள் இருக்கும், ஆனால் பின்னாடி நிச்சயமாக வெற்றி இருக்குது. தெய்வ அனுகிரகம் உங்களை காக்கும். சரிங்களா? தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளின் தொந்தரவு இருந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்தி அதை சரி பண்ணிக்கோங்க, வளர விடாதீங்க. திரும்ப சொல்கிறேன், வியாபாரத்தில் கூட்டு தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பேசி ப்ராப்ளத்தை நீங்கள் சால்வ் பண்ணிடுங்க இந்த டைமு. அதை நீங்கள் இன்னும் வளர்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் இன்னும் பெருசாகும், லாபம் பார்க்க முடியாமல் போகும், தொழில் பண்ணுறதுக்கான மைண்ட் செட்டே உங்களுக்கு போயிடும். நண்பர்கள் சில நேரங்களில் மன அழுத்தத்தையும் தருகிறார்கள், சில நேரங்களில் நிம்மதியும் கொடுக்குறாங்க. அதனால இந்த காலகட்டம் யாருக்கிட்டையும் நீங்கள் உடனே க்ளோஸ் ஆக வேண்டாம். கொஞ்சம் உங்களுக்கான அந்த தெளிவான பாதையிலே இருங்க. நீங்கள் வீட்டில் ஒருமுக மண் விளக்கு, அகல் விளக்கை இலுப்பை எண்ணெய் விட்டு நீங்கள் ஏற்றுவது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி. சரிங்களா? அதே போல் அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா 1, 4, 6, 9 கும்பராசிக்காரர்களுக்கு.
மன மகிழ்ச்சியை தேடக்கூடிய காலமாக இருக்குது. ஏன்னா நிம்மதி இன்மை அப்படின்றது பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இன்னை வரைக்கும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். நான் அதனால தான் நான் போன பதிவில் சொன்ன ஒரு விஷயம் எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, எல்லாமே அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்க. என்னன்னா, நீங்கள் அதுவும் நீங்கள் கும்பராசியாக இருக்கறனால நான் சொல்கிறேன், மனிதர்களிடம் பழகக்கூடிய நபர்களிடம் எப்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கான உறவுகள், உங்கள் மீது அன்பு பாசம் கொண்ட உறவுகள்கிட்ட நீங்கள் எவ்வளோ க்ளோஸாக வேணாலும் இருக்கலாம், அவங்கள நீங்கள் நம்பலாம், அவங்களுக்கான நல்லதை நினைக்கலாம், பண்ணலாம். ஆனால் மூன்றாம் நபர்களிடம், புதிதாக பழகக்கூடிய நபர்களிடம், ஏன் சொந்த பந்தத்திலே கூட சில நபர்களிடம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். பேச்சில் கவனம் தேவை. உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த பேசுகிறாங்கன்னா எதை நோக்கி பேசுகிறாங்க, என்ன தேவை இருக்குது, என்ன தேவை நம்ம கிட்டேருந்து என்ன தேவைப்படுது அவங்களுக்கு, எதுக்காக வந்து பேசுகிறாங்க அப்படின்றத முன்னாடி நீங்கள் கொஞ்சம் கவனிக்க கற்றுக்கணும், கணிக்க கற்றுக்கணும். நான் அதனால தான் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்களை சொல்லும் போதே நான் சொல்லுவேன், மனிதர்களை கணிக்க கற்றுக்கோங்க. நீங்கள் அதுக்கு ஜோசியக்காரராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்காவது நீங்கள் ப்ரெடிக்ஷன் பண்ண கற்றுக்கோங்க. அது உங்களுக்கு லைஃப்பில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். ஆரம்பத்திலே சில சரியில்லாத விஷயம் தெரிஞ்சுட்டா நீங்கள் அதுலேருந்து விலகிடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தினந்தோறும் காலையில் காகத்திற்கு உணவு வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிங்க, நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அதே போல் முடியாதவர்களுக்கு மாதம் ஒரு முறையாதும் அவங்களுக்கு என்ன தேவைன்றதை கேட்டு பிடிச்சதை வாங்கி கொடுங்க. ஒரு வேளை உணவாக இருந்தாலும் நீங்களாக ஏதாவது வாங்கி கொண்டு போய் கொடுக்காதீங்க. அவங்கள தேடி போய் உங்களுக்கு என்னங்க வேணும்னு கேட்டு அதை வாங்கி கொடுங்க. அதே போல் இந்த தானங்கள் செய்வதன் மூலமாக நமக்கு நல்லது நடக்கும்னு மனசில் வச்சுட்டு எந்த தானத்தையும் செய்யாதீர்கள். அது தானமே இல்லை. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் மனமாற ஒருத்தருக்கு ஒரு பொருளை தானமாக கொடுத்து அவர்கள் மகிழ்ச்சி அடைவதை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீங்கன்னா அதுதான் சிறந்த தானம். அதற்கு இறைவனுடைய அருளால் உங்களுக்கு நல்லது நடக்கும் கண்டிப்பாக. நல்லதை தேடக்கூடிய நபராக தான் நீங்கள் இனிமேல் மாறணும். ஏன்னா போதும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், பட்ட வேதனைகள், இதெல்லாம் நான் இன்னும் வந்து நான் போன பதிவில் அதை நான் தெளிவாக சொன்னேன். ஏன்னா அதையும் திரும்ப இன்றைக்கி நான் இவ்வளோ நேரம் சொன்னேன்னா ஏங்க இவ்வளோ நேரம் இதெல்லாம் திரும்ப சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க சில பேர் கமெண்டில். ஏன்னா இங்கே பொறுமை இல்லாமல் சில நபர்களும் இருக்காங்க. ஆனால் நம்ம சேனல் வீடியோக்கள் பார்க்கக்கூடிய நீங்கள் எல்லாமே பொறுமை உள்ள நபர்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்றனால பொறுமை குணம் கொண்ட நீங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக ஆழ்வீர்கள், நல்ல இடத்துல அமைச்சுக்குவீங்க. அந்த தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் எது வேணாலும் நடந்திருக்கட்டும், இது வரைக்கும் நீங்கள் குழப்பத்தில் இருந்திருக்கலாம், தடுமாற்றத்தில் இருந்திருக்கலாம், தடைகளை பார்த்துருக்கலாம், தோல்விகளை பார்த்துருக்கலாம், பல இன்னல்களை பார்த்துருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் நிரந்தரம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கோங்க. எதுவுமே இங்கே நிரந்தரம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது. உங்களுக்கு கஷ்டகாலம் இருந்தாலும் அதுக்கு ஒரு முடிவு இருக்கும். அந்த முடிவு தானாக வரட்டுன்னு உக்காந்திங்கன்னா அதுக்கு நேரங்காலம் எடுத்துக்கும். இங்கே எந்த மாற்றத்தையும் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சாதான் அது நம்மளை நோக்கி வரும். நம்ம ஒரே இடத்துல உட்காந்தா இங்கே எதுவுமே அதுவாக மாறும், அதுவாக சரியாகும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது.
இங்கே எதுவுமே அதுவாக சரியாகாது, நம்ம தான் சரி பண்ணணும். இப்போ உங்களை ஜாதகத்தையே கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்க, ஒரு ஜோசியக்காரர் பார்க்குறாரு அப்படின்னா, இப்போ அதில் சொல்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு வந்து வேலைக்கான அமைப்பே இல்லைங்க, கடைசி வரைக்கும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும், சம்பாத்தியத்துக்காக போராடிட்டு தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஆழ் மனதில் அது விழுந்துருச்சு, ஐயோ அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு. அப்போ இது போன்ற விஷயங்கள் இப்போ நீங்கள் இதே உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குங்க, உங்களுக்கு பரிசு விழுங்க, உங்கள் ஜாதகப்படி ராஜ யோகம் அப்படின்னு சொல்கிறப்ப நமக்கு மனசு எப்படி மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி அந்த நெகட்டிவாக சொல்லிட்டாங்க அப்படின்னாவே, அதாவது ஜாதகத்தில் அதுதான் இருக்குது, அதை தான் அவங்க சொல்லி ஆகணும், அதனால சொல்லிட்டாங்க. அது உங்கள் மைண்டில் எப்படி விழும்? நெகட்டிவாக விழும், ஐயோ என்னடா அப்படி சொல்லிட்டாங்கன்னு. அப்போது அது உங்கள் மனதில் பதியும் பட்சத்திலேயே நீங்கள் முடிவு பண்ணிடுவீங்க உங்கள் மைண்டில், சரி ரைட் ஓகே, இனிமேல் நம்மளுக்கு ஏதோ ப்ராப்ளம் தான் போல், எதுவும் சரியாக வராது போல் அப்படின்னு. ஆனால் என்றைக்குமே ஜாதகங்களாகட்டும் இல்லை வேறு ஏதாவது கை ஜோசியம் பார்த்தாலும் சரி, வேறு என்ன விஷயம் நீங்கள் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டாலும் அங்கே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. பட் அதுதான் வந்து உங்களுக்கு அதுதான் வந்து நடக்க போது, நீங்களே வந்து அதை ஏற்றுக்கிட்டு அமைதியாக உட்காந்துடாதீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். ஐயா, ஜாதகத்தில் வேலைக்கான அமைப்பு இல்லை, நீங்கள் கஷ்டப்பட்டுருந்தான்னு இருந்தாலும், அது அப்படி இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், நான் சம்பாதிப்பேன், என்னுடைய முயற்சியை நான் எடுப்பேன்னு நீங்கள் எழுந்து முயற்சியை எடுக்க தொடங்கிடணும். அதுதான் புத்திசாலித்தனம். இதை தான் நீங்கள் நம்பணும். இதை தான் நம்ம நிறைய பேர் நம்ம சில பதிவுகளில் இதை தெளிவாக சொல்கிறோம். ஆனால் சில நபர்கள் கமெண்ட்லேயும் சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயா, ஜோதிடமே அனுபவம் தான். அனுபவம் தான் சிறந்த ஜோதிடம் அப்படின்ற மாதிரி அனுபவத்தில் தான் நமக்கு சில விஷயங்கள் நிறைய கரெக்டாக அது தெரிய வரும். இதுக்கு இதுதான் நடக்குது, இதுதான் இந்த விஷயம்தான் அப்படின்றது. அப்போ நீங்கள் வெறும் ஜாதகம், இப்போ ஒன்றில் ஒரு ஜோசியத்தை கொடுத்து ஜாதகம் பார்க்குறீங்க, அப்போ அவங்க இந்த கட்டங்கள், இந்த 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 கிரகநிலைகள், இந்த பலன்களை கொடுக்குது, உங்களுக்கு இந்த பரிகாரம், இதை போய் பண்ணுங்க, அவ்வளோதான். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு கேட்டுட்டு போயிடுறீங்க. சரி ஓகே. இப்போ அதை தாண்டி திரும்ப உங்களுக்கு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, அதில் நல்ல ரிசல்ட் கிடைக்குன்னா இன்னொருத்தரை போய் பார்ப்பீங்க. பட் நீங்கள் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் யோசிக்கணும். சரி ஓகே, அங்கே எதுவும் இப்போ நம்மளுடைய அமைப்புகள் சரியில்லையா, சரி ஓகே, அது நம்ம சும்மா உட்காந்துட்டா எப்படி, இன்றைக்கி நம்ம வேலைக்கு போனால் தான் நாளைக்கு நம்ம சாப்பிட முடியும். அப்போ நமக்கான முயற்சிகளை நம்ம எடுத்து தான் ஆகணும். அதற்கான விதிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஆனால் நீங்கள் வைக்கக்கூடிய விதிமுறைகள், ஃபாலோ பண்ணக்கூடிய விதிமுறைகள் உங்களுக்கு ஜாதகத்திலே நேரம் சரியில்லைன்னாலும் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய விதிமுறைகளாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு வைங்க, அந்த ஏழரை சனி காலத்திலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய விதிமுறைகள் பவர்ஃபுல்லாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு, அதாவது லாபம் வரலினாலும் நஷ்டம் வரக்கூடாதுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆகையால் இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு, கும்பராசிக்காரர்களுக்கு சொன்ன தகவல்கள் மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் கணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் திரும்ப சொல்கிறேன், மன்னிச்சிருங்க, இன்னும் 2 மாதத்துக்கு மேலே ஆயிரும், டைம் இல்லை, நேர பற்றாக்குறை. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் சூழ்நிலை புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக எல்லாருமே நல்லதை நினச்சி தான், நல்ல எதிர்காலத்தை நினச்சி தான் ஒவ்வொன்றும் கேட்குறீங்க. பட் ஒரு விஷயம் நம்ம பண்ணால் அதுக்கான நேரத்தை எடுத்து கரெக்டான விஷயங்களை கொடுக்க முடிஞ்சால் நம்ம வாக்கு கொடுக்கலாம். இங்கே நேரம் இல்லைன்றதுக்காக நம்ம அவசர அவசரமாக வாங்கி வாங்கி ஏதோ நம்ம கடமைக்கு சொல்கிறோன்னு மேலோட்டமாக பார்த்து பார்த்து சொல்கிறதுல எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. அதனால் சாம்பிராணி, கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க ஐயா. சரிங்களா? தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். நல்லவை நல்லவர்களைத்தான் தேடி வரும். இந்த நல்ல கணிப்புகளும் உங்களை தான் தேடி வரும். இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே உங்களை தேடி நல்லது வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையை மிக பிரம்மாண்டமாக நல்லபடியாக மாற்றும், அற்புதமாக மாற்றும். நீங்கள் பாருங்கள். நீங்கள் நான் சொல்லும் போது நீங்கள் ஏதோ வீடியோ பார்க்கணும், வியூஸ் ஏறணுன்றதுக்காக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஐயா, நம்ம பல வருடமாக, ஏன் நீங்கள் பழைய வீடியோக்கள் நம்மளதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த தகவல்கள் 100 பேர் பார்த்தப்ப இதை தான் நம்ம சொன்னோம். இன்றைக்கி லட்சக்கணக்கான பேர் பார்க்குறப்ப இதை தான் நம்ம சொல்கிறோம். நல்லவை நல்லவர்களைத்தான் வந்து சேரும். நீங்கள் நல்லதை எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். அதில் ஸ்ட்ராங்காக இருங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.